ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். Simma Sevvaai Peyarchi. இந்த சிம்மத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் வருகிற 8/6/2025, அதாவது தமிழுக்கு சொல்லணும்னு சொன்னால் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 25ஆம் நாள் இந்த தேதியில் காலையில் 9 மணி 23 நிமிஷம் அளவில் கடகத்தில் நீசம் பெற்று இருந்த செவ்வாய் சிம்மத்துக்கு வருகிறார். மகம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசியில பிரவேசிக்கின்றார். இந்த சிம்மம் என்பது அவருக்கு நட்பு வீடு, அவருக்கு அரசன் வீடு, அது அவருடைய அரசன் வீடு. அவருக்கு அரசன் யாரு அப்படின்னு சொன்னால் சூரிய பகவான். சூரியன் ராஜா, செவ்வாய் படைத்தளபதி. இந்த ரெண்டு பேருமே எப்பயுமே நட்பு கிரகங்களாகத்தான் இருப்பாங்க. ஒரு நாட்டை பரிபாலனம் செய்யணும்னு சொன்னால் அரசனுக்கு தகுந்தாற்போல படைத்தளபதி இருக்கணும். இருந்தால் தான் அந்த நாடு நன்றாக பாதுகாக்கப்படும். அந்த பாதுகாப்பில் முக்கிய பங்கு, முக்கிய என்ன தலைமையான பங்கு படைத்தளபதிக்குத்தான் சேரும்.
அரசன் போடுகிற உத்தரவை படைத்தளபதி வந்து செவ்வனே செய்து முடிக்க வேண்டும். அப்படின்னா தான் எதிரிகளை வந்து விரட்டி அடித்து நாட்டை பாதுகாக்க முடியும். ஆகையினாலே சூரியனும் செவ்வாயும் எப்போதும் நட்பு கிரகங்களாக உடையவர்கள். அந்த அரசனுடைய வீட்டுக்கு வருகிறார் இந்த தளபதியாகிய செவ்வாய். அங்கே ஏற்கனவே வந்து ஒற்றற்படை தலைவனாகிய ரெண்டாம் தலைவன், அதாவது முதல் தலைவன் ஒற்றற்படை தலைவன்ல முதலாம் அவன் வந்து ராகு, இரண்டாம் அவன் வந்து கேது. அந்த கேது ஏற்கனவே அங்கே தான் இருக்கிறார், சிம்மத்தில் தான் இருக்கிறார். அந்த சிம்மம் என்பது மலை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சிம்ம கேது ராகு கேது பெயர்ச்சியில் கேது பெயர்ச்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளக்கம், 4 வரி விளக்கமாக சொல்லியிருப்பேன். இந்த சிம்மம் என்பது நெருப்பு, மலை அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்குள்ள வந்து சென்னாகம் கலந்து ஆடுவதையும் அந்த விவரமாக ஒரு சுருக்கமான ஒரு 4 வரி 5 வரியில் சொல்லியிருப்பேன். சிம்ம கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதுல பார்க்கலாம். அதில் கேது அங்கே ஆல்ரெடி இருக்கிறார். இந்த கேதுவோடு இந்த செவ்வாய் வந்து சேருகிறார். இதுதான் முக்கியமான இங்கே பங்கு. அதாவது நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு தான் இப்போ நம்ம இந்த லோகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் சந்தோஷங்களும் லாபங்களும் அதுதான். நாம் எதை கொடுக்கிறோமோ அது 10 மடங்காக திரும்ப நம்மை வந்து சேர்கிறது. இதுதான் முக்கியமான சமாச்சாரம். அவர் வந்து 10 வட்டிக்கு விட்டுக்கிட்டு சௌரியமாக இருக்கிறாரே, நான் வந்து 10 வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனே, எனக்கு கடவுள் கருணை காட்ட மாட்டக்காரே அப்படின்னு எத்தனையோ ஏழை பாழைகள் அழுவதை பார்த்திருக்கிறோம். பாவங்களை இந்த 10 வட்டியை கொடுத்து பாவங்களை கழிக்கிறார். 10 வட்டி கொடுத்து 10 வட்டி வாங்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னால் அவருடைய புண்ணியத்தை அறுவடை செய்கின்றார். அந்த புண்ணியமானது இங்கே பாவமாக அங்கே புண்ணியமாக உருமாற்றம் செய்யப்பட்டு விளங்குகின்றது. இதுதான் உலகினுடைய அந்த பூமியினுடைய சஞ்சாரம். கீழே உள்ளவன் மேலேயும் மேலே உள்ளவன் கீழேயும் சென்று வரக்கூடிய ஒரு நிலைதான் இந்த சஞ்சாரம். அதுக்காகத்தான் வசதி வரும்போது ஆடாதே, வாழ்க்கை இழந்தால் வறுமையில் வாடாதே அப்படின்னு சில ஆட்டோக்கள் எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அது உண்மைதான். வசதி வரும்போது அந்த ஆட்டத்தை நம்ம சுருக்கி கொள்ள வேண்டும். திரும்ப சொல்ல போனால் வசதி வரும்போது தான் பணிவு நிறையா இருக்கணும். அப்படி அதாவது அந்த வசதி எப்படி வந்தது? முந்தைய ஜென்மத்தில் நிறைய புண்ணியங்களை விதைத்ததனாலே இப்போ அந்த யோகங்கள் வருகிறது. அப்போ அந்த யோகங்களை அனுபவிக்கும் போது எதிராளியை வந்து மனம் புண்படச் செய்யாமல் அந்த புண்ணியத்தை அறுவடை செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் அடுத்த ஜென்மத்திற்கும் இதே புண்ணியங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். அதை விட்டு விட்டு நாம் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறோம், அந்த கோடீஸ்வரனாக இருக்கிறதுனால எதிராளியை மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பாவங்களை செய்யும் போது மீண்டும் சக்கரம் சுழலும் போது மேலே உள்ளவன் கீழே வந்துருந்தான், கீழே உள்ளவன் மேலே வந்துருந்தான். அதுக்கு தான் அந்த காலத்தில் ஒரு ராஜா பால்கனியில் உட்கார்ந்துருக்கிறார், அரண்மனை பால்கனியில் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த பால்கனியில் உட்கார்ந்துருக்கும் பொழுது அந்த பக்கத்து மேற்கு பக்கத்து மாட வீதியை அடுத்து ஒரு பிச்சைக்காரன் போய்கிட்டு இருக்கிறான். அவனும் எலும்பு தோலுமாக தான் போய்கிட்டு இருக்கிறான். அப்படி போய்கிட்டு இருக்கிறவன் தச்சேலா மேலே பார்க்குறான். மாலை வெயில் அந்தி சாயக்கூடிய நேரத்தில் உள்ள அந்த வெயில் வெளிச்சத்தில் மகாராஜாவினுடைய முகம் தெரிகிறது அவனுக்கு. பாஞ்சையான முகத்தோடு அவன் இருக்கின்றான். இங்கே தழுதழுத்த முகத்தோடு ஆனந்த கூத்தாடும் அந்த அதிகார பலத்துடன் கூடிய அந்த அரசன் ஒப்பரிகையிலே இருந்து கொண்டிருக்கின்றான். அந்த வெளிச்சத்தில் அந்த பார்வை பட்டு அவன் அங்கிருந்து மகாராஜா அப்படின்னு ஈனமற்ற குரல்ல கூப்பிடுறான். கூப்பிடும்போது மகாராஜா ஏதோ ஒரு யோசனையில் இருந்தவர் பார்த்துட்டார். கையை காட்டுறார், என்னடா அப்படின்னு கையை காட்டுறார். சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு மகாராஜா, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறான். அவனை காவக்காரன் விட்டு உள்ளே வர சொல்கிறாரு. உப்பரிகையின் கீழே அவன் நிற்கிறான். இவர் மேலே இருக்கிறார். மேலே இருந்து கொண்டு இருக்கிறவர் கீழே உள்ளவனை பார்க்கும்போது கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. 4 நாள் சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுங்கிறான். பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது. சில பேர் வேணும்னு சொல்லுவாங்க, சில பேர் உண்மையிலாயே சொல்லுவாங்க. அந்த சொல்லும் போதே தெரிஞ்சிடும், அந்த சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி. எனக்கு ஏதாவது கொடுங்க சாமி அப்படிங்கிறான். யாருங்கே அப்படின்னு மகாராஜா கொடுக்குறார், குரல் கொடுக்குறாரு. கூப்பிட்ட உடனே அந்த உப்பரிகையில் உள்ள இருக்கிற காவல்காரன் வந்து என்னன்னு கேட்குறான். அந்த தாம்பாளத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறார். தாம்பாளத்தில் தங்க நாணயங்கள் இருக்குது, அதை எடுத்துட்டு வரான். அந்த நாணயங்களை இவனை மேலே வர சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவன் இருக்கிறான். அப்படின்னு போக மகாராஜா பிச்சைக்காரனு மேலே கூப்பிட மாட்டார். அப்போ இவர் என்ன செய்கிறார், கை நிறைய அந்த காசுகளை, பொற்காசுகளை, அந்த காலத்தில் பொற்காசுகள் தான் தானமாக கொடுப்பாங்க. இந்த பொற்காசுகளை அள்ளி அவர் தூக்கி எறி அப்படி 2 கையும் குவித்து அப்படி தூக்கி வீசுறார். வீசி வரும்போது எடுத்துக்கோ, பிழைச்சிட்டு போ, இதை வச்சு பிழைச்சிக்கோப்பா அப்படின்னு சொல்கிறார். அந்த காசுகள் அவனை நோக்கி வந்த காசுகள் செந்தி சதறி கிடக்கிறது. அந்த பார்த்த உடனே அவனுக்கு ஆனந்தம் தாழ முடியலை. அந்த காசுகளை பொறுக்கிறான். பொறுக்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காசுல ரத்தம் வந்து விழுது.
அவனுக்கு அறிய முடியலை, அது ரத்தம் இருக்குதே என்னன்னு பார்க்குறான். அவனுடைய முகமே அதில் தெரியுது. அந்த ரத்த துளியில் வந்து தன்முகம் அதில் தெரியுது. பார்க்கும்போது ஒரு கணம் சிந்திச்சு பார்க்குறான். பார்த்துட்டு அதை அப்படியே போட்டு எடுத்த காசுகளை அப்படியே போட்டுட்டு புறப்பட ஆரம்பிச்சான். டேய் மகாராசா கோவம் வந்துருச்சு. டேய் நில்றா, வந்த 4 நாள் சாப்பிடலை அப்படின்னு சொன்னால் உன்னைய பார்த்து பாவப்பட்டு காசுகளை பொற்காசுகளை அள்ளி போட்டால் எடுத்த அப்புறம் பாதியிலே போட்டுட்டு நீ வாட்டுக்கு போறி என்னடா அப்படின்னு கேட்டார். இல்லை சாமி வேண்டாம், நான் சொன்னால் நீங்கள் என்னைய தண்டனை கொடுத்துருவீங்க, பயமாக இருக்குது அப்படிங்கிறான். இல்லை நீ சும்மா சொல்லு, அதனால ஒன்றும் பரவாயில்ல, எதுக்காக அப்படி எடுத்த அப்புறம் எடுத்ததை போட்டுட்டு அப்படியே போகிற அப்படின்னு சொல்லு, அதுக்கு உண்டான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்கிறார். வேண்டாம் மகாராசா எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறான். இல்லை சும்மா சொல்லுடா அப்படிங்கிறான். அப்படிங்கிறாரு. அவன் பிச்சைக்காரன் இருந்துக்கிட்டு, மகாராசா எனக்கு போன ஜென்மத்து யாவும் வந்துருச்சு மகாராஜா. என்னடா வந்துச்சு அப்படி அப்படிங்கிறார். போன ஜென்மத்தில் நான் மகாராசாவாக இருந்தேன். என்னடா சொல்கிற அப்படின்னார். நீங்கள் பிச்சைக்காரனாக இருந்தீங்க அப்படிங்கிற. அவன் கோவம் வந்துருச்சு. டேய் என்னடா அப்படி சொல்கிற, தேங்காய் தக்கன் ஏன் சார் இதுக்கு தான் சொன்னேன் மகாராசா, நீங்கள் கோவிச்சுரிய தண்டனை கொடுத்துருவீங்கன்னு தான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் அப்படிங்கிறான். சரி சரி அப்படியா, சரி சொல்லு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கிற. போன ஜென்மத்தில் இதே போல் உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய நிலையில் நான் இருந்தேன், பக்கத்தில் தான் நீங்கள் வந்து கேட்டீங்க. கேட்கும்போது என்னுடைய அகம்பாதத்தினால ஒரு தங்க காசை எடுத்து சுண்டி விட்டேன், எடுத்து போடா அப்படின்னு சொல்லி சுண்டி விட்டேன். அந்த காசு உங்களை நெத்திய பேத்து கிழிச்சிருச்சு. கிழிக்கும்போது ஒரு சபதம் மேற்கொண்டீர்கள். அந்த சபதம் இதே போல் அடுத்த ஜென்மத்தில் நானும் மாராசாவா வந்து பிறக்கணும், நீ பிச்சைக்காரனா வந்து பிறக்கணும், அதே போல் உன்னுடைய நெத்தியை கிழிக்கணும்டா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு கர்வத்தை, சபதத்தை, கர்வமான சபதத்தை நிறைவேற்றி வச்சுக்கிட்டீங்க. சபதத்தை எடுத்து வச்சிங்க. அந்த சபதம் இப்போ வந்து பலிச்சிருச்சு சாமி, அதனால நான் போறேன் அப்படின்னு இருக்கான். அடே சரி இருக்கட்டும்டா, அதெல்லாம் இருக்கட்டும்டா, சும்மா எடுத்துட்டு போ அப்படின்னு மகாராசா வந்து பெருந்தன்மையோட மறுபடி சொல்றார். அவருக்கு ஒரு ஆனந்தம், சரி நம்ம போன ஜென்மத்தில் பிச்சைக்காரனாக இருந்து இந்த ஜென்மத்தில் மகாராசா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தோஷம். சந்தோஷத்தில் எப்பயுமே சில பேர் அந்த தானம் கொடுத்த தானத்தை வாங்க மாட்டாங்க, எடுத்துகிட்டு போ அப்படிம்பாங்க. அவன் மறுபடியும் இல்லை சாமி வேண்டாம் சாமி மகாராசா, இது நான் மறுபடியும் எடுக்கும்போது இந்த காசை நான் மறுபடியும் எடுத்தேன்னு சொன்னால் மறுபடி நான் ஒரு சபதம் போடுவேன் மனசுக்குள்ள. அதுபோல் மறுபடியும் நீங்கள் பிச்சைக்காரனை வந்து நான் மறுபடி மாராசாவை பிறந்து மறுபடி உங்கள் இதை கிழிக்க இந்த மாதிரியெல்லாம் வந்துடும். ஆகையினால இது இதோட விட்டுருவோம், இந்த பாவ சங்கிலி தொடர்புகளை வந்து இதோடு அறுத்துக்கிடுவோம். அதனால் இந்த மறுபடி நான் ஒரு சபதத்தை போடக்கூடாது உங்களை போல. ஆகையினாலே பாவச்சங்கிலிகளை வந்து இதோடு அறுத்துருவோமே அப்படின்னு எனக்கு போதும் சாமி, எனக்கு பாடம் புகட்டுறதுக்காகத்தான் 4 நாளாக பகவான் பட்னியாக போட்டிருப்பார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு தானம் பண்ணும் பொழுது சந்தோஷமாக கொடுக்கணும், எதையும் எதிர்பார்க்கப்படாது, சந்தோஷமாக கொடுக்கணும். ஒரு சபதத்தை இருமாப்போடு எதையும் எடுக்கக்கொள்ளக்கூடாது. அது மனசு வந்து அந்த பஞ்சபூத தத்துவத்தில் பஞ்சபூதங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும். நாம் என்ன எண்ணுகின்றோமோ அதனை அது உள்வாங்கி கொண்டு விடும். உள்வாங்கி கொண்டு தகுந்த சந்தர்ப்பம் வரும்போது திருப்பி தந்துடும். ஆகையினால தான் பழிக்கு பழி வாங்கக்கூடாது, யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. தானம் கொடுப்பது வந்து எப்பயுமே சிறந்தது. அவன் உண்மையா கேட்கிறானா பொய்யா கேட்கிறானாங்கிறதெல்லாம் நம்ம நினைக்கப்படாது. யாஜகம் கேட்கிறான், கொடுத்துட வேண்டியதான், நமக்கு முடிஞ்சதை கொடுக்க வேண்டியதான். கொடுக்கறச்சே அதை கர்வத்தோட கொடுக்கக்கூடாது, எதிர்பார்ப்போடையும் கொடுக்கக்கூடாது. இந்த தானம் எப்பொழுதுமே நம்மை காப்பாற்றும். இந்த தானத்தில் சிறந்ததாக இருக்க போய்தான் கர்ணனுடைய உயிர் கூட போமாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. எத்தனையோ அம்புகளை போட்டும் கூட உயிர் போமாட்டேன்னு சொல்லும். தர்ம தேவதை வந்து காத்து கொண்டிருப்பாள். ஆக அந்த தர்ம செஞ்ச தர்மத்தினுடைய பலனை பெற்றால்தான் அந்த உயிர் பிரியும் என்ற கணக்கில் படைத்த பகவானாலேயே அந்த உயிரை பறிக்க முடியாது. அதற்கும் கூட தர்மத்திடம் வந்து உத்தரவு கேட்கணும். அதைத்தான் இந்த காலத்தில் நம்ம குல தெய்வம்னு சொல்றோம். இந்த தானம் பண்ணக்கூடிய அந்த தர்மம் வந்து எப்பொழுதுமே நம்மை காத்து நிற்கும். அந்த தர்மத்தின் அளவுகோல் தான் இந்த ஜென்மத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய சங்கடங்களும் சுகங்களும் யோகங்களும். ஆகையினால மற்றவங்க அனுபவிக்கிறாங்களே நமக்கு கிடைக்கலையே என்று ஏங்கப்படாது. நாம் இப்பொழுது செய்யக்கூடிய புண்ணியம் அடுத்து நம்மளுடைய சந்ததிகள், நம்ம சொல்றோம். அந்த சந்ததிகள் யாருன்னு சொன்னால் ரெண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை நம்மளே தான் பிறக்க போறோம். இந்த ஆன்மா என்றையும் அழியாது, திரும்ப திரும்ப மறுபடியும் பிறவி எடுத்துக்கொண்டே வரும். ஆன்மாவுக்கு என்றும் அழிவு கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தானத்தில், தான தர்மத்தில் தான் நம்மளுடைய உயர்வு என்பது அடங்கி இருக்கின்றது. இறைவனால் நினைத்தால் கூட வேணும்னு சொல்லி நமக்கு மேல தண்டனையை கொடுக்க முடியாது. அங்கே தர்மம் வந்து குறுக்கீடு செய்து காப்பாற்றும். அதைத்தான் அந்த ஒரு சினிமா பாடல்ல ஒரு புலவர் எழுதியிருப்பாங்க, அது அர்த்தம் உள்ளதாக இருக்கும். ஆகையினால ஏன் இந்த செவ்வாய்க்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா, செவ்வாய் வந்து படைத்தளபதி, கூட இருக்கிறவர் வந்து ஒற்றர்படை தலைவன். ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ஆகாது.
இந்த ஒற்றற்படை தலைவனுக்கும் அந்த படைத்தளபதிக்கும் எப்பயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. இவங்க அவங்களுடைய ரூட்டில் ஒருத்தங்க போவாங்க, இவருடைய ரூட்டில் இது எது ஒரே அடியாக அடிக்கக்கூடிய கட்டம், அது வந்து உள்வாங்கி அடிக்கக்கூடியவர். ரெண்டு பேரும் இணைகின்றார்கள். இணைகின்ற காரணத்தில் சில யோகங்களையும் சில பேருக்கு கொடுத்துரும். இந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறது. இவங்க ரெண்டு பேருமே சிகப்பாக இருப்பாங்க, ரெண்டு பேருமே முரடர்கள் தான். ஒருத்தர் உருவம் இல்லாமல் இருக்கிறாரு, ஒருத்தர் உருவத்தோட இருக்கிறார். செவ்வாய் என்பவன் படைத்தளபதி, உருவத்தோட இருக்கிறார். கேது என்பவன் ஒற்றர்படை தலைவன், அவருக்கு உருவம் கிடையாது. ஆக ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் சிம்மத்தில் இருக்கிறாங்க. இந்த சிம்மத்தில் இருக்கும் பொழுது வலிமையான, அதாவது கொடூர தாக்குதல் நடத்தக்கூடிய கிரகங்கள் தான் அப்படின்னு நாம நினைக்கப்படாது. இவர்களே யோகத்தையும் கொடுக்கலாம். எந்த ஒரு கிரகமும் கெட்ட கிரகம் அல்ல, எந்த ஒரு கிரகமும் நல்ல கிரகம் அல்ல. நம்மளை பொறுத்த மட்டில் நாம செய்த பாவ புண்ணியங்களை நம்மளுக்கு திருப்பி தருவதற்காக கிரகங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த கிரக சஞ்சார பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சிகள் மூலமாக சில பேருக்கு சில யோகங்களை இந்த கிரகங்கள் கொடுத்துவிடும். அது நல்ல கிரகமா கெட்ட கிரகமா அப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு தகுந்தவாறு இந்த செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும் ஆகின்றார். அப்படி ஆகும் பொழுது முரட்டுத்தனமான யோகத்தை கொடுத்தா அடித்தாலும் முரட்டுத்தனம், கெடுத்தாலும் முரட்டுத்தனம், கொடுத்தாலும் முரட்டுத்தனம். அந்த மாதிரியாக முரட்டுத்தனம் உள்ளவர்கள் இந்த செவ்வாயும் கேதுவும். அதுல செவ்வாய் என்பவன் கேதுவோடு இணைந்து இருக்கின்றான். அந்த இணைந்ததனால சில பேருக்கு கேது என்பவன் வந்து திடீர் அதிர்ஷ்டக்காரனாக கொடுக்கக்கூடியவன். அவன் தனிமையில இருக்கிறத விட ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வலிமை அதிகரித்து விடும். அந்த வலிமை அதிகரிக்கின்ற காரணத்தினாலே சில ராசிக்காரர்களுக்கு பெரிய செல்வந்தனாகவோ கோடிக்கணக்கில் அந்த அமௌண்ட்டை பொன் பொருளை அள்ளி கொடுப்பவராகவும் மாறிவிடுகின்றார். இதில் நம்மளுடைய பங்கு என்ன பங்கு, நாம் என்னென்ன புண்ணியம் பண்ணி இருக்கிறோம், இதுக்கு இடையில மாந்தி என்ற ஒரு கிரகமும் அதில் வரும். இந்த செவ்வாயும் கேதுவும் இணைய பெற்றவர்கள் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 31/7/2025 வரை அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் கூட வேற யாரும் சேர மாட்டாங்க. சந்திரன் மட்டும் அந்த 27 நாளுக்கு ஒருக்க அந்த கிராஸ் பண்ணிட்டு போவார். இதுக்கிடையில மாந்தியும் இதில் 11 ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் மாறுபட்டு வரும். அதில் 11ஆம் வீடு, 3ஆம் வீடு இந்த மாதிரியாக வரும். அப்படி வரும் பட்சத்திலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக முக்கியமான பெரிய வெற்றியை வாழ்க்கையிலே இந்த கலியுகத்திற்கு தேவை பணம் என்பது தேவை, பொன் பொருள் அப்படிங்கிறது தேவை.
இந்த பொன் பொருளை வைத்துத்தான் கலியுகம் மையமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதற்குள்ளே மனிதாபிமானமும் தேடி பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழலிலே யாருக்கெல்லாம் இந்த செவ்வாய் யோகத்தை கொடுக்க போகின்றார், இந்த கேது யோகத்தை அள்ளித்தரப்போகின்றார், பெரிய கோடீஸ்வரனாக ஆக்கக்கூடிய ஒரு பெரிய யோகத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போறாங்க. சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் குரு பெயர்ச்சி ஆனது. வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகின்றது. ஆக போன சுவாதி குரு பெயர்ச்சி, வருகிற சுவாதி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த குருப்பெயர்ச்சியை விட செவ்வாய் பெயர்ச்சி கேதுவோடு சேர்ந்ததனால பெரிய பில்லியனராக ஆக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு வருகின்றது. இந்த வருகின்றதை நாம் ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்கலாம். இதுக்கிடையில நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பட்சத்திலே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முழுக்க முழுக்க 100% யோகமாக வழங்குகின்றது. பரணியில் பிறந்தவர்களுக்கு 50%, கார்த்திகை 50%, ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு 60%, மிருக சீரிசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு 100க்கு 100%. இதெல்லாம் என்ன கணக்கு அப்படிங்கிறத பின்னால் பார்ப்போம். திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு 50%, புனர்பூசம் 60%, பூசம் 80%, ஆயில்யம் 100%, மகம் 50%, பூரம் 50%, உத்திரம் 70%, ஹஸ்தம் 100%, சித்திரை 50%, சுவாதி 60%, விசாகம் 80%, அனுசம் 100%, கேட்டை 40, மூலம் 60, பூராடம் 70, உத்திராடம் 70, திருவோணம் 50, அவிட்டம் 60, சதயம் 100, பூரட்டாதி 50, உத்திரட்டாதி 60, ரேவதி 80. இந்த மாதிரியான யோக பலன்களை அந்த செவ்வாய் கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் அருளவிருக்கின்றார், தரவிருக்கின்றார், யோகங்களை அள்ளித்தரப்போகின்றார். இது நட்சத்திர ரீதியாக சொல்லியிருக்கிறேன். இதில் ராசி வாரியாக நாளை மேசம் முதலாக நாம் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வரனாக ஆக்கப் போகின்றார், அது போக மற்ற யோகங்களை, அதாவது மண், பெண், பொன் இந்த மூன்றும் சேர்ந்தது தான் இந்த காலத்திலே யோகம். மண்ணு, பொன்னு, பொண்ணு இந்த மூன்றைத்தான் நாடித்தான் இந்த நாட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில உயிர்கள் அத்தனையும் இன்பத்தை நாடி சென்று கொண்டிருக்கக்கூடிய காலம். எல்லா உயிர்களுமே அந்த இன்பத்தில் என்பது இந்த இடத்தில் அந்த வயிற்று பசிக்கு அடுத்த பசி ஒரு பசி இருக்கு, உடல் பசி. அந்த பசிக்கும் இந்த கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. ஆகையினாலே ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட யோகங்களை போகங்களை அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். இதுக்கிடையில இன்னொரு முரட்டு கிரகம் சனி, அவரோட ராகு சேர்ந்திருக்கிறார். இந்த அசுப கிரகங்கள் பொதுவாக அப்படிங்கிற கணக்கில் செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க தான் முற்றிலும் அசுப கிரகங்கள். சூரியனையாவது முக்கால் பங்கு அசுபர், கால் பங்கு சுபர்னு எடுத்துக்கிடலாம். இவங்க 4 பேரையுமே முழுக்க முழுக்க அசுப கிரகங்கள் அப்படின்னு எடுக்கணும். இதில் நேர் எதிர்க்கு எதிர்த்தாப்புல சனி ராகு, இங்கே செவ்வாயும் கேதுவும், கற்பர்களும் செவ்வர்களும் நேருக்கு நேர இருக்கிறாங்க. அங்கே சனி கருப்பு, ராகு கருப்பு, இங்கே செவ்வாய் சிகப்பு, கேது சிகப்பு. நேருக்கு நேர 180 டிகிரி வரிசையில் உள்ள ராசிகள் இதில் இருக்கின்ற காரணத்தினால உலகத்திலும் சில அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது விளங்கும். இந்த காலகட்டத்திலே குறிப்பாக 31/7/2025 வரையும் உலக நடப்பிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கவிருக்கின்றது. அந்த உலக நடப்பு நாட்டங்களில் இயற்கை சூழல்ல சில சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் இப்போ நம்ம மக்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறதத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக நாளை முதல் மேசராசி முதல் எல்லா ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் இந்த சிம்ம செவ்வாய் கொடுக்க போகின்றார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.